ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக ஒரே ஒரு இடத்த உன்னிப்பாக கவனிக்கிறாங்கன்னா அது தர்மஸ்தலா தான். ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாப்புல. 100க்கும் மேற்பட்ட உடல், பெண்கள் வந்து ஏகப்பட்ட பேர் கொடூரமான முறையில் புரூட்டலாக ரேப் பண்ணி கொலை பண்ணியிருந்தாங்க, எல்லா உடலையும் நான் தான் புதைச்சேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாப்புல. இப்படி சொன்னால் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அந்தந்த இடங்களையெல்லாம் எஸ்ஐடி வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மொதல் 5 இடத்துல தோண்டினதில் எதுவுமே கிடைக்கல, நெகட்டிவ் தான் எல்லாமே. ஆனால் 6வது இடத்துல தோண்டும் போது ஒரு உடல் கிடைக்குது, அதாவது எலும்புக்கூடு வந்து கிடைக்குது. அதையும் தாண்டி ஒரு சிவப்பு ரவிக்கை கிடைக்குது, ஒரு ஏடிஎம் கார்டு, பேன் கார்டு அப்படின்னு பல விஷயங்கள் கிடைக்குது. அதை வச்சு வந்து ஆய்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்டில் என்ன பார்க்க ஆரம்பிப்போம். இவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாருங்கிறத சிம்பிளாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒரு வாரமாக நடந்ததை பார்க்க ஆரம்பிப்போம். இவர் வந்து 1995 தர்மஸ்தலாவுக்கு வேலைக்கு போகிறாரு. அப்படி போகிறவர் துப்புரவு பணியாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேத்ராவதி ஆறுகிட்ட உடல்லாம் வந்து கரை சேருது. முதல்ல என்ன நினைக்கிறாருன்னா, சரி ஓகே ஏதோ ஆற்றுல வந்து சடலம் அடிச்சுட்டு வந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் போக போக ஒவ்வொரு நாளும் பெண்கள் உடல்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதுவும் ட்ரெஸ் எல்லாம் அரைக்குறையாக இருக்குன்னு தெரியுது. இவங்களை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் வந்து தெரியுது. இதை பார்த்தோன்னே அவருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இப்படி நாட்கள் கணக்காக போகும்போது அவரோட மேனேஜர் ஃபோன் அடித்து சொல்கிறாப்புல, இங்கே பாருப்பா அங்கே ஒரு உடல் கிடக்குல்ல, அந்த உடலை நீ கொண்டு போய் புதைச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு வந்து அது பிடிக்கல, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் அந்த மேனேஜர் வந்து மிரட்டுறாரு, இங்கே பாரு அந்த உடல் எப்படி வந்து கிடக்கோ அதே மாதிரி உன்னை வந்து பண்ணிவிடுவோம், நீ எங்கே இருந்த என்ன, நீ இப்படி ஒரு ஆள் இருந்தங்கிறது தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் மிரட்டுறாங்க. இப்படி மிரட்டினோடனே இவர் வந்து அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறார், வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு உடலாக வந்து புதைச்சிக்கிட்டே இருக்கார். அந்த மேனேஜர் வந்து ஒரு இடம் சொல்லுவார்னா அந்த இடத்துக்கு போய் அந்த உடலை கைப்பற்றி ஒரு இடத்துல புதைக்க வேண்டியது, அதை தாண்டி சில உடலை எரிக்க வேண்டியது, இது மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கார். நாட்கள் கணக்காக வருஷங்கள் கணக்காக போய்கிட்டே இருக்குது. 1995லேருந்து 2014 வரைக்கும் இந்த வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து 2 விஷயம் வந்து என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒரு பெட்ரோல் பங்குங்க, அந்த பெட்ரோல் பங்குக்கிட்ட 500 மீட்டர் தொலைவில் ஒரு உடல் கடந்துருக்கு. இவர் அங்கே போகிறாரு. அது வந்து கிட்டத்தட்ட 12லேருந்து 15 வயசு பொண்ணு தான். அப்படியே அந்த பொண்ணோட உடல் அந்த அளவுக்கு வந்து கிடக்குது. அதுக்கப்புறம் அதை தோண்டி புதைக்கிறாங்க, ஸ்கூல் பேக்கோட போட்டு வந்து புதைக்கிறாங்க. அவர் வந்து சொல்கிறார், இது என்னால் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 20 வயசு பொண்ணு மூஞ்சில் ஆசிட்டை ஊற்றி நியூஸ் பேப்பரை வச்சு சுற்றி வச்சுருந்தாங்க, அந்த உடலை மட்டும் என்னை எரிக்க சொன்னாங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்திருப்பார். இப்படி பல விஷயங்களை அவர் அங்கே வேலை பார்த்த காலகட்டத்தில் பண்ணியிருந்திருக்காரு. எல்லாம் மிரட்டி அவரை பண்ண வச்சுருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1995லேருந்து 2014லாம் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே இங்கேருந்து ஆகாது, நம்ம குடும்பம் காலியாகிடும் அப்படின்ட்டு அங்கேருந்து அவர் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு தாண்டாரு. வேறு ஸ்டேட்டில் வந்து தங்கிட்டு இருக்காரு, வீடு அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அவர் தப்பிச்சு வந்து 2014 வெளில வராரு. 11 வருஷம் கழித்து தான் இப்போ இருந்து அவருக்கு மனசாட்சி வந்து உறுத்துது, நிம்மதியாக அவரால் இருக்க முடியல. சரி கேஸை கொடுப்போம் அப்படின்னு 2 வக்கீலை பார்த்து இது மாதிரி கேஸை கொடுக்குறாரு. அதாவது வக்கீலை பார்த்து சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள் இதை நான் வெளில கொண்டு வரணும் அப்படின்னு. அந்த வக்கீல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கடிதம் வந்து எழுதுறாங்க. அந்த கடிதம் பயங்கர ஃபேமஸ் ஆகுது, கர்நாடகா ஃபுல்லாக வந்து பேசுகிறாங்க. அப்படி அந்த கடிதத்தில் என்ன இருந்ததுன்னா, இது மாதிரி 100க்கும் மேற்பட்ட, நான் சொன்னேன்ல அந்த இன்ட்ரோ, அதுமாதிரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அப்படின்னு எழுதியிருந்திருக்கு. எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னங்க அப்படி உண்மையிலே நடந்திருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த ஆள் வந்து போய் போலீஸில் கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்குறாரு. இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும், எனக்கு பாதுகாப்பு கொடுத்தா தான் நான் எங்கெங்கே புதைச்சங்கிறத சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கெல்லாம் கேஸ் வருது, கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுக்குறாங்க. இவர் வெளில வரும்போதெல்லாம் முகமூடியை போட்டுட்டு மட்டும்தான் வராரு. இவருக்கும் இவர் குடும்பத்துக்கும் வந்து பாதுகாப்பெல்லாம் இருக்குதா? ஜூலை 4ஆம் தேதி தான் அவரோட கேஸை வந்து பதிவு பண்ணுறாங்க. இவர் வந்து சாட்சியாக ஒன்று கொடுத்துருப்பாப்புல. நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த 2025 இப்போ போய் நான் புதைச்ச இடத்துல நான் வந்து ஒரு எலும்பு கூட வந்து தோண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பாப்புல. இப்படியே கேஸ் போய் ஜூலை 19ஆம் தேதி தான் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்படி சிறப்பு புலனாய்வு குழு வந்து உடனே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணல, இப்படி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஜூலை 28ஆம் தேதி தான் இவரை கூப்பிட்றாங்க. இவர் வந்து அங்கே மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் அங்கே போயிடுறாரு. எப்பா ஜூலை 28ஆம் தேதி வந்து எல்லா இடத்தையும் காமிக்கிறாரு, இங்கே இங்கே தான் புதைச்சிருக்கேன், இங்கே இங்கெல்லாம் உடல் இருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட 13 இடத்த காமிக்கிறாரு. அவர் வந்து 15 இடம் முதல்ல காமிப்பார். ஆனால் இப்போதைக்கு 13 இடத்த தான் தோண்ட போகிறாங்க. இப்படி 1 2 3 அப்படின்னு அந்த மார்க்கெல்லாம் போடுறாங்க. பாதுகாப்புக்கு அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. இவருக்கும் பாதுகாப்பெல்லாம் வேணும்ல. இப்படி அந்த மார்க்கெல்லாம் 28ஆம் தேதி போட்டுடுறாங்க. அடுத்த நாள் தோண்ட ஆரம்பிக்க போகிறாங்க. தடய நிபுணர்கள் வராங்க, போலீஸ் அதிகாரிகள் நிறையா பேர் வராங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் வராங்க. அந்த ஒர்க்கர்ஸ் மம்பட்டி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வராங்க. இப்படி ஏகப்பட்ட பேரோட அந்த பணி தொடங்க ஆரம்பிக்குது. முதல்ல மொதல் இடத்த தோன்றாங்க. அது பெரிய இடமா இருக்குது. இப்படி தோண்டிக்கிட்டே இருக்காங்க, எந்த உடலும் கிடைக்கவே இல்லை. இப்படி ஒரு நாள் வந்து அந்த ஒரு பகுதியை தான் தோன்றாங்க. எல்லாமே நெகட்டிவ். பயங்கரமாக தோண்டி பார்க்குறாங்க, எதுவுமே கிடைக்கல. ஆனால் உடல்லாம் கிடைக்கல, இன்னும் சில விஷயம் கிடச்சிது. ஒரு பைய கிடச்சிது, ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு பேன் கார்டு, ஒரு சிவப்பு ரவிக்கை வந்து கிடச்சிது. அது வந்து 3 அடிக்கு மேலே தான் வந்து அதெல்லாம் வந்து கிடச்சிருந்துருக்கு. அப்படியே அதை எடுத்து வந்து யார் யாருதுன்னு ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேன் கார்டை செக் பண்ணால் ஏதோ சுரேஷ் அப்படின்னு தெரியுது. அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டுக்கே போயிடுறாங்க. அப்படி அங்கே போனால் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தெரியுது. எப்படி இறந்தாருன்னு கேட்டால் மஞ்சக்காமாலை வந்துச்சு, அதனால் இறந்துட்டாங்கன்னு தெரியுது. பயங்கரமாக குடிக்கிறாள்லாம் அப்படின்னு தெரியுதா? அப்போ வந்து சிறப்பு புலனாய்வு குழு என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, இவர் குடிகாரர் Dharmasthala வுக்கு வரும்போது காணாமல் போயிருக்கும் அந்த பேன் கார்டு, அது இங்கே வந்து புதஞ்சு கிடக்கு அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த ஒரு ஏடிஎம் கார்டு வந்து கிடந்ததுங்க. அது வந்து ஒரு பொண்ணோடது அப்படின்னு தெரியுது, லட்சுமி அப்படிங்கிற ஒரு பொண்ணோடது. ஆனால் அந்த டீட்டெயில் இன்னும் வந்து பேங்க் வந்து கொடுக்கல. அது கொடுத்தா தான் அவங்க யார் என்னங்கிறது வந்து தெரிய வரும். ஆனால் அந்த லட்சுமிங்கிற ஒரு பொண்ணு வந்து 2009 ஒரு பங்களாவில் சூசைட் பண்ண ஒரு வழக்கம் வந்து இருக்குது. ஆனால் அது அந்த பொண்ணு தானா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. இன்னும் அந்த பேங்க் வந்து டீட்டெயிலை கொடுத்தா தான் அந்த லட்சுமி யாருது அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அவங்க இறந்துட்டாங்களா உயிரோடு இருக்காங்களா அப்படிங்கிறதும் இந்த விசாரணையெல்லாம் வந்து போகும்போது தான் தெரியும். அந்த சிவப்பு ரவிக்கையும் அந்த லட்சுமி பொண்ணோட தானா இல்லை யாரோடது அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை முடிஞ்சு தான் வந்து தெரியும். ஒரு பை வேறு வந்து கிடச்சிருந்துருக்கு. இப்படி முத நாளில் 3 அடி ஆழத்துக்கு மேலே இந்த விஷயங்கள் மட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் எலும்பு கூட கிடைக்கல. அது நெகட்டிவாக தான் இருக்குது. அந்த முத நாள் வந்து ஒரு பகுதியை மட்டும் தான் தோன்றிருக்காங்க. ஏன்னா அது பெரிய பகுதி, ஒரு உடல் கூட கிடைக்காம போயிட்டு. அடுத்த நாள் ரெண்டாவது நாள்னால் நேற்றுக்கு தாங்க, நேற்றுக்கு தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பட் வந்து என்ன பிரச்சனைனா மழை வேறு அடிக்கடி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நேத்ராவதி ஆறு வேறு பக்கத்தில் இருக்கா, ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. காடு பகுதியாகவும் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த வேலையை பார்க்க முடியல. எல்லாம் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒர்க்கர்ஸ் வராங்க, பட் இருந்தாலும் இந்த வேலையை வந்து இன்னும் வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஜேசிபி வந்து கூப்பிட்றாங்க. இந்த ஜேசிபி அந்த இடத்துக்கு வருது. இப்படி அந்த ரெண்டாவது பகுதியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றாங்க. அப்புறம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, 3 அடி ஆழத்துக்கு மேலே தானே அந்த பைய இதெல்லாம் வந்து கிடச்சிருந்துருக்கு. அதனால கிட்டத்தட்ட 8 அடி ஆழம் வந்து தோண்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அகலமும் பல அடி தோண்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு எல்லாம் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஜேசிபி வச்சு ஒரு பொருளும் கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது பகுதியிலையும் நெகட்டிவ் தான். மூணாவது பகுதியை தோன்றாங்க நெகட்டிவ், நாலாவது பகுதியை தோன்றாங்க நெகட்டிவ், அஞ்சாவது பகுதியும் நெகட்டிவ் தான். மொதல் பகுதியில் மட்டும் பை இதெல்லாம் கிடைக்குது. ஆனால் அடுத்த 4 பகுதியில் எதுவுமே கிடைக்கல. ரெண்டாவது நாளில் இவ்வளவு தோண்டிடுறாங்க. இப்படி 2 நாளுமே வந்து நெகட்டிவ் ஆகிடுது. எந்த உடலும் கிடைக்காம போகுது. ஏதாவது ஒரு உடல் கிடைச்சாதான் வந்து இது இந்த கேஸே நிற்குங்கிற மாதிரி நிலைமையில வந்து இருந்தது. இப்படி 2 நாள் முடிஞ்சிருந்தா மூணாவது நாள் அடி எடுத்து வைக்கிறாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இப்படி சில இடங்கள் தோண்டி பார்ப்போம், எதுவுமே இல்லை அப்படின்னா அவர்கிட்ட திருப்பி வாக்குமூலம் எடுத்து எந்தெந்த இடம் சொல்கிறாரோ அதை மறுபடியும் தோண்டுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பட் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் வந்து கிடச்சிருந்துருக்கு. ஆறாவது இடம் தோன்றதுக்காக காலையில் வந்து போகிறாங்க. இப்படியே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. மழை வேறு ஹெவியாக பெய்யுது, கொடையெல்லாம் பிடிச்சிருந்துருக்காங்க. அப்படி தோண்டிக்கிட்டு இருக்காங்களா ஆறாவது இடத்த. அப்படி தோண்டும் போது இந்த தோண்டுதல் பணி ஆரம்பித்து ஒரு சில மணி நேரத்துக்குள்ளேயே சில இது தெரியுது, ஒரு எலும்பு மாதிரி தெரியுது. அந்த எலும்பு எடுக்கிறாங்க, அது மனுஷ எலும்பு அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஆணா பெண்ணா அப்படின்னா அங்கே தடயவியல் நிபுணர்கள் டாக்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த எலும்பை பார்த்துட்டு அது ஆணுது மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் வந்து அது என்னமோ ஆய்வகத்துக்கு போய் அதை ஆய்வு பண்ணி தான் அது என்ன உடல், ஆண் உடல் தானா பெண் உடல் தானா அப்படின்னு பல விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 15 எலும்புகள் எடுத்திருக்காங்க. ஆனால் தலையை வந்து அதில் எடுக்கலை, தலை எலும்பு கூட வந்து அங்கே இல்லை. இப்படி அந்த 15 எலும்புகளை ஆய்வகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள் அதை வச்சு வந்து வெளில வரும். இப்போதைக்கு 6 பகுதியை தோண்டி முடிச்சிருக்காங்கல்ல, இன்னமும் 7 பகுதி இருக்குது. அந்த 7 இடத்துல எத்தனை பாடி வந்து கிடைக்க போகுதுன்னு தெரில. அவர் சொல்லியிருப்பார், இந்த 13வது இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட 10 பாடியை வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய வழக்காக வந்து கருதப்படுங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உடல்களை புதைச்சிருப்பேன் அப்படின்னு அவரோட வாக்குமூலத்தில் சொல்லியிருந்திருப்பார். அப்படி 100 உடல் கிடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 10 உடல் கிடைச்சா போதும், இந்த கேஸ் வந்து ஒட்டுமொத்த கர்நாடகா மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவையும் தாண்டி மிகப்பெரிய பிரளயமாக பேசப்படும். ஏன்னா அப்பேற்பட்ட வழக்காக வந்து கருதப்படுங்க. இது கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா வந்து இருக்குது இல்லை, இப்போ ஏற்பட்ட சம்பவம் ஒரிஜினலாக நடந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போதைக்கு அந்த தோன்ற பணிகள் வந்து போய்கிட்டே இருக்குது. இன்னும் சில நாட்களில் எல்லா உண்மைகளும் வந்து தெரிய வந்துடும். அதை தாண்டி சில நம்பர்ஸ் வந்து விட்டுருக்காங்க. எதுக்காகனா, இந்த தர்மஸ்தலாவை சுற்றி மக்கள் இருக்கீங்கல்ல, உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சின்ன தகவல் தெரிஞ்சாலும் அதை எங்கள்கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லுங்கள் அப்படின்னு நம்பர் வந்து விட்டுருந்துருக்காங்க. அதை தாண்டி அங்கே உள்ள ஒரு துணைத் தலைவருங்க, பஞ்சாயத்தோட துணைத் தலைவர், அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, 2002க்கு மேலேயே வந்து நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த அடையாளம் தெரியாத பாடிஸு, இது மாதிரி சில பாடிஸை வந்து நாங்கள் போலீஸ் முன்னிலையில் சில இடங்களில் புதைச்சிருந்துருக்கோம். எங்களுக்குன்னு உள்ள சில இடங்களில் அதிகாரப்பூர்வமாக புதைச்சிருக்கோம். அதை தாண்டி சில காடு பகுதிகள்லையும் வந்து புதைச்சிருந்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இன்கேஸ் யாராவது ஆவணங்களோடு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து உடலை வந்து கொடுத்துருவோம். அப்படி ஆவணங்கள் இல்லாத இந்த மாதிரி உடல்கள்லாம் சில காடு பகுதிகள் சில இடங்களில் நாங்கள் வந்து புதைச்சிருந்துருக்கோம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருந்திருப்பார். இப்படி சொன்னோன்னே 2003 அனன்யா பட்டப்புன்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணு வந்து காணாமல் வந்து போகிறாங்க. இப்படி அவங்களோட அம்மா வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, எப்பா தர்மஸ்தலால என் பொண்ணு காணாமல் போணுச்சு, இப்போ இப்படி ஒருத்தர் சொல்கிறாரு 100 பெண்கள் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இன்கேஸ் அந்த 100 பெண்களில் என் பொண்ணு ஒரு பொண்ணாக வந்து இருக்க போகுது, அதனால வழக்கை கொடுக்குறேன் அப்படின்னு வக்கீலை வச்சு இது பண்ணுவாங்க. அந்த வக்கீல் என்ன சொல்லுவாருன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்கல்ல, அந்த காடு பகுதியில் புதைச்சிருக்கோம், அந்த இடத்துல புதைச்சிருக்கோன்னு, இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துணைத் தலைவர் வந்து கைது பண்ணணும் அப்படின்லாம் அந்த வக்கீல் வந்து சொல்லியிருந்திருப்பார். இப்படி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே வந்து இருந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த மாஸ்க்கை போட்ட மனுஷன் பல விஷயங்களை சொல்லியிருந்திருக்காரு. பட் இன்னமும் வந்து சில நாட்களை தோண்ட தோண்ட அவர் சொன்னது உண்மையாக பொய்யாங்கிறது தெரிய வந்துடும். பட் இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது. ஜூலை 4ஆம் தேதி இவர் வந்து வழக்கு கொடுக்குறாரு. ஜூலை 29ஆம் தேதி தான் அதை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பட் இவ்வளோ நாள் கேப்பில் அதை தோண்டி எடுத்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா சாத்தியக்கூறுகள் கம்மி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, ஓகே, அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது. அதெல்லாம் தோண்டி முடிச்சு பல விஷயங்கள் வந்து தான் எல்லா உண்மையும் வந்து தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.